நம்மளுடைய இந்து தர்மம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கொடுப்பினைகளை சில ஆலய வழிபாடுகள் மூலம் மாற்றிக்கொண்டு அவர் வெற்றி பெறலாம் அப்படின்ற சான்றுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஆயுள் பலம் தந்த திருத்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கடையூர் மார்க்கண்டேயனுடைய ஆயுள் பலத்தை நமக்கு விருத்தி செய்து கொடுத்த திருத்தலம். இதுல இன்னும் ஒரு கூற்று இந்த ஜோதிடத்துல என்ன இருக்குன்னா, மார்க்கண்டேயனுக்கு சிவபெருமானால் ஆயுள் பலம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது விதி, அந்த விதிப்படியே அது நடந்திருக்கிறது அப்படின்றது ஒரு கூற்று, அப்படி ஒரு ஜோதிட நிலை இருக்கிறது. இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, இல்ல இல்ல இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முன்ஜென்ம ஊழ் வினையினால் அவனுடைய ஆயுள் குறையும் பொழுது இந்த ஆலயத்தை போய் தரிசனம் செய்யும் பொழுது அங்கு ஆயுள் கொடுத்த சிவபெருமான் நமக்கும் அந்த தேவையான ஆயுளை தந்து அனுகிரகம் புரிகிறார் அப்படின்னு சொல்லுறது இன்னும் ஒரு தரப்பு. இது ரெண்டும் இடைப்பட்ட நிலையில இருக்கிற டைம்ல கிடையவே கிடையாது, ஜோதிடம் அப்படின்றது பொய்.
நிறைய நாத்திகவாதிகள் தான் இன்றைய அளவுல இருக்காங்க.
நிச்சயமா ஜோதிடம் அப்படின்றது பொய். அப்படி பார்த்தா நிறைய பிரபலங்கள் பிறந்த நேரத்துல எத்தனையோ நபரோ பிறந்திருப்பாங்க, அத்தனை பேருமே அவர்களை போலவே இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு வாதம்.
ம்.
இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு வகுப்பறை, இந்த வகுப்பறையில 70 மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, ஒரே ஆசிரியர். ஆனா அந்த ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்குமே ஒரே மாதிரிதான் பாடத்தை கற்பிக்கிறார். ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஒரே நேரத்துலதான் அந்த மாணவர்கள் அந்த கவனத்தை பார்க்கிறாங்க. ஆனா இதுல ஒரு மாணவரால் மட்டும் எப்படி முதல் மதிப்பெண் எடுக்க முடியுது? சிந்திக்கணும் இல்லையா? அப்ப என்னன்னா 70 மாணவர்கள் ஒரே இடத்துல இருக்கிற இடத்துலயே ஒருத்தராலதான் என்ன பண்ண முடியுதுன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க முடியுது. அந்த 70 மாணவர்களுடைய வாழ்வியல் முறையை நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இப்போ 70 மாணவர்களுடைய அப்பா அம்மா வேற. இன்னைக்கு உதாரணமா ஒரு பிரபலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவர்களுடைய அப்பா அம்மாவினுடைய தோற்றத்தை ஒத்து இவருடைய உடல் தோற்றம் இருக்கும். இருக்குமா இருக்காதா?
ம். ஆமா.
அதே நேரத்துல 10 குழந்தைகள் பிறந்தாலும் 10 குழந்தைகளும் அப்ப அதே தோற்றத்துல தானே இருக்கணும். ஆனா இல்ல இல்லையா?
ம். இல்லை.
இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா அவங்க அப்பா அம்மாவுடைய தோற்றத்தின் அடிப்படையில தான் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை ஜனனமாகுது.
இதை நம்ம டிஎன்ஏ கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிடலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்.
சரியா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த டைம்ல பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரே லக்னம் தானே, எல்லாருக்கும் ஒரே ராசி தானே, அங்க இருக்க கட்டெல்லாம் எதுவுமே மாறல, அப்புறம் எப்படி ஒருத்தரால மட்டும் முடியுது, இவங்களால முடியல?
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக. ம்.
அப்போ 5:30 மணிக்கு 10 குழந்தை பிறகுதுன்னா 5:30 மணிக்கு 10 குழந்தை பிறந்ததுக்கு ஒரே ஜாதகம் தான். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பலன் மாறுபடுது?
கண்டிப்பாக.
இதுதான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி.